இந்தியன் வங்கி 2025 3-ஆம் காலாண்டு நிதிநிலை அறிக்கையில் நிகர லாபம் ரூ.3,061 கோடி. இந்தியன் வங்கி 2025ஆம் ஆண்டின் 3-ஆம் காலாண்டு நிதிநிலை அறிக்கை வெளியீட்டின் செய்தியாளர் சந்திப்பு சென்னை இந்தியன் வங்கியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி வினோத்குமார் கூறுகையில்,
Our overall RAM growth is 16.65%. Out of that, MSME is around 18%. Sorry, MSME is 16%, retail is 18%, and agriculture is around 15%. When corporate book has grown by more than 8%. Gross NPA, it is 2.23%, very healthy, and net NPA 0.15%. Provision coverage ratio is also at 98.28%. We have been able to maintain NIM, rather there is some improvement in the NIM. It has gone up by 6 basis point from 3.34 to 3.40 we have reached. And return on asset also we have been able to maintain around 130, despite rate cut of more than 125 basis point. We have been able to maintain our ROIF in the range of 1.30. Operating profit for the first time we have crossed 5,000. Operating profit we have crossed, and we are declaring a net profit of 3,061 crore with a YOY growth of 7.33%, and our return on equity is more than 19%. Next. These are basically repetition of the number. So the good thing of our net interest income, net interest in absolute term also, if you see, it has gone up from 6,551 to 6,896. That means around 350 crore net interest income it has increased. Our capital adequacy ratio is healthy at 16.58%. RAM absolutely is at around, the absolute number it is 3.90%. But if I talk RAM as a percentage, it is around 66%. RAM share is 66%. Asset quality I have already discussed. Provision coverage also. Next. This is snapshot of the business. Total deposit, total business growth 12.62%. CASA grew by 9.86%, advances grew by 14.24 by 16.65%, retail grew by 18.54%, agriculture grew by 15.14%, MSME by 16.41%. Overall RAM share has increased from 65.50 to 66.06. 5,000, it is at 5.79%, and net profit by 7.33% at 3,061.
மாதங்கள் கால அளவிற்கான நிதிசார் முடிவுகள்.
வங்கியின் உலகளாவிய வணிகம் 13.34% உயர்ந்து ரூ.14.3 லட்சம் கோடியாக இருக்கிறது. 9 மாத நிகர லாபம் முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 13.69% உயர்ந்து ரூ.9,053 கோடியாக இருக்கிறது. நிகர வாராக்கடன் முந்தைய ஆண்டை விட 6 புள்ளிகள் குறைந்து 0.15% பதிவாகியிருக்கிறது. 9 மாத கால அளவிற்கான பங்குகள் மீதான லாபமீட்டல் நிலை 19.66% இருக்கிறது. மேலும் முக்கிய சிறப்பம்சங்கள்: நிகர லாபம் டிசம்பர் 24இல் பதிவான ரூ.2,852 கோடி என்பதிலிருந்து டிசம்பர் 25இல் ரூ.3,061 கோடியாக முந்தைய ஆண்டை விட 7.33% வளர்ச்சி கண்டிருக்கிறது. செயல்பாட்டு லாபம் டிசம்பர் 24இல் பதிவான ரூ.4,749 கோடி என்பதிலிருந்து டிசம்பர் 25இல் ரூ.5,024 கோடியாக 5.79% அதிகரித்திருக்கிறது. கட்டணம் சார்ந்த வருவாய் டிசம்பர் 24இல் பதிவான ரூ.931 கோடி என்பதிலிருந்து 7.2% வளர்ச்சி கண்டு டிசம்பர் 25இல் ரூ.998 கோடியாக உயர்ந்திருக்கிறது. மொத்த கடன்கள் டிசம்பர் 24இல் பதிவான ரூ.5,59,199 கோடி என்பதிலிருந்து டிசம்பர் 25இல் 14.24% வளர்ச்சி பெற்று ரூ.6,38,848 கோடியாக அதிகரித்திருக்கிறது. ரேம் துறை, ரீட்டைல், அக்ரி மற்றும் எம்எஸ்எம்இ வழங்கப்பட்ட கடன்கள் டிசம்பர் 24இல் இருந்த ரூ.3,34,739 கோடி என்ற அளவிலிருந்து டிசம்பர் 25இல் ரூ.3,90,459 கோடியாக உயர்ந்து 16.65% வளர்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. மொத்த உள்நாட்டு கடன்களுக்கு ரேமின் பங்களிப்பு 66.06% இருக்கிறது. ரீட்டைல், அக்ரி, எம்எஸ்எம்இ ஆகிய பிரிவுகளுக்கான கடன்கள் முந்தைய ஆண்டை விட முறையே 18.54%, 15.14% மற்றும் 16.41% என அதிகரித்திருக்கின்றன. முந்தைய ஆண்டை விட வீட்டு கடன் அடமானம் உட்பட டிசம்பர் 25இல் 14.2% அதிகரித்திருக்கிறது. மொத்த டெபாசிட்டுகள் டிசம்பர் 24இல் பதிவான ரூ.7,02,282 கோடிக்கு மாறாக 12.62% வளர்ச்சி கண்டு டிசம்பர் 25இல் ரூ.7,90,923 கோடி என்ற அளவை எட்டியிருக்கிறது. முந்தைய ஆண்டோடு ஒப்பிடுகையில் நடப்பு சேமிப்பு மற்றும் காசா டெபாசிட்டுகள் முறையே 19.13%, 8.45% மற்றும் 9.86% என அதிகரித்திருக்கின்றன.
கிராஸ் NPA, மொத்த வாரா கடன்கள் டிசம்பர் 24 இருந்த 3.26 சதவீதத்திலிருந்து முந்தைய ஆண்டோடு ஒப்பிடுகையில் 103 புள்ளிகள் குறைந்து 2.23 சதவீதமாக பதிவாகியிருக்கிறது. நெட் NPA, நிகர வாரா கடன்கள் டிசம்பர் 24இல் இருந்த 0.21 சதவீதத்திலிருந்து டிசம்பர் 25இல் 6 புள்ளிகள் குறைந்து 0.15 சதவீதமாக பதிவாகிறது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.